மாதவரம் முதல் தடா வரை ஆறு வழிச்சாலை பணி முழுமையாக முடியாத சூழலில் நல்லூர் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சென்னையிலிருந்து ஆந்திரா வழியே வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையாக இந்த சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை அமைந்திருக்கிறது. மாதவரத்திலிருந்து தடா வரையிலான சுமார் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலையை பராமரிப்பதற்காக செங்குன்றம் அடுத்த நல்லூர் பகுதியில் தனியார் சுங்கச்சாவடி நிறுவனம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த நிறுவனமானது இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய வாகனங்களிடம் சுங்க கட்டணத்தை வசூலித்து வருகிறது. மாதவரத்திலிருந்து தடா வரையிலான முழுமையாக ஆறு வழிச்சாலையை அமைக்காமல் இந்த சுங்கச்சாவடி நிறுவனமானது கட்டண கொள்ளையில் ஈடுபட்டு வருவதாக கண்டனம் தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அக்கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுங்கச்சாவடி நிறுவனத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பிய கட்சியினர் திடீரென சுங்கச்சாவடியை நோக்கி சென்று முற்றுகையிட்டு அந்த பணம் வசூலிக்கக்கூடிய கவுண்டர்களை முற்றுகையிட்டும் அதனை தட்டியும் சாலையில் அமர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆறு வழிச்சாலை முழுமையாக முடிவடையவில்லை, சாலை முழுமையாக சீரமைக்கப்படாமல் கட்டண கொள்ளை நடைபெறுகிறது என்ற ஒரு கண்டனத்தை பதிவு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனை அடுத்து சாலை மறியல், முற்றுகை என போராட்டத்தில் ஈடுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்திருக்கிறார்கள். ஆறு வழிச்சாலை பணிகளை முழுமையாக முடிக்காமல் கட்டண கொள்ளையில் ஈடுபடுவதாக கூறி சுங்கச்சாவடி நிறுவனத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நடத்திய இந்த போராட்டம் காரணமாக சுங்கச்சாவடியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.